திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வாரச்சந்தையில் ஒப்பந்தம் முடிந்தும் கடந்த நான்கு மாதங்களாக ஏலம் விடாமல் பேரூராட்சி பணியாளர்கள் வரி வசூல் செய்வதில் பல லட்சம் முறைகேடுகள் நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நிலக்கோட்டை நகரில் வாரச்சந்தையை ஒப்பந்தம் முடிந்தும் கடந்த நான்கு மாதங்களாக ஏலம் நடத்தாமல் பேரூராட்சி நிர்வாகமே பணியாளர்கள் மூலம் வரி வசூல் செய்து வருகிறது. இதில் முறைகேடுகள் நடைபெறுவதுடன் வசூல் செய்யப்படுவதாகவும் உரிய ரசீதுகள் வழங்கப்படுவதில்லை எனவும் புகார் எழுந்துள்ளது. இதில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு திறந்தவெளி ஏலம் நடத்தி வாரச்சந்தை வரி வசூலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் அதிகளவில் பரவி வரும் டெங்கு காய்ச்சலால் ஆறு பேர் உயிரிழந்தனர். மாநிலம் முழுவதும் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழு பேருக்கு டெங்கு உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அதிகபட்சமாக பெங்களூருவில் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் அதிகரித்து வரும் டெங்கு காய்ச்சல் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தனியார் மருத்துவமனைகள் மற்றும் தனியார் ஆய்வகங்களில் டெங்கு பரிசோதனை செய்வதற்கான விலையை குறைக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி dengue ELISA N S one மற்றும் ஐஜிஎம் சோதனைகளுக்கு முன்னூறு ரூபாயாகவும் ஐஜிஜிக்கான ரேபிட் கார்டு மற்றும் ஐஜிஎம் ஸ்கிரீனிங் சோதனைகளுக்கு இருநூறு ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. டெங்கு மேலும் பரவாமல் தடுக்க வீடுகளில் நீர்த்தேக்கம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளவும், பாதிப்பு அறிகுறி இருந்தால் உடனடியாக பரிசோதனை மேற்கொள்ளவும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தங்கம் கடத்தல் வழக்கு தொடர்பான விசாரணையில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையத்தின் சர்வதேச முனைய புறப்பாடு பகுதியில் பரிசு பொருட்கள் விற்பனை செய்யும் கடை நடத்தி டிரான்சிட் பயணிகள் மூலம் இரண்டு மாதங்களில் வெளிநாடுகளில் இருந்து சுமார் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்டதை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். தங்க கடத்தலில் ஈடுபட்ட கடை உரிமையாளர் சபீர் அலி, இலங்கையைச் சேர்ந்த ஒரு டிரான்சிட் பயணி மற்றும் கடை ஊழியர்கள் ஏழு பேர் என ஒன்பது பேரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் தங்க கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட பாஜக பிரமுகர் பிருத்வி என்பவருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தப்போவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது எந்தவித நடவடிக்கையுமின்றி கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தமிழ்நாட்டிற்கு எதிராக கர்நாடகா உள்ளிட்ட அண்டைய மாநிலங்கள் தண்ணீர் போரை நடத்துவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சின்னசாமி குற்றம் சாட்டினார். அரியலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர் தின பேரணி நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், குடிநீர் தேவைக்கு விவசாயிகள் பயன்பாட்டிற்கும் போதுமான தண்ணீர் இல்லாத நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்படும் சூழல் உள்ளது. எனவே தமிழ்நாட்டிற்கான நிரந்தர உரிமைகளை பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளது. ஆனால் விவசாயிகளை திரும்பி பார்க்க யாரும் இல்லை எனவும் வேதனை தெரிவித்தார்.
திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்ட சம்பவம் பக்தர்களை அச்சமடைய வைத்துள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கடந்த சில நாட்களாக கடல் சீற்றம் அதிகரித்து நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் கடற்கரையின் பரப்பளவு குறைந்து வருகிறது. இதற்கான உண்மை காரணத்தை கடல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்து வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக ஸ்தலமான திருச்செந்தூர் முருகன் கோவிலின் கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திண்டுக்கல்லில் தனியார் அசைவ உணவகத்தில் கெட்டுப்போன சிக்கன் விற்பனை செய்யப்படுவதாக வீடியோ வெளியிட்ட நபர் உரிமையாளரிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். திண்டுக்கல் பைபாஸ் சாலையில் உள்ள அசைவ உணவகத்தில் வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த நவீன் என்பவர் பிரியாணி மற்றும் சிக்கன் ஆர்டர் செய்துள்ளார். அப்போது சிக்கன் கெட்டுப்போனதாக புகார் தெரிவித்த நவீன் சமையலறைக்குள் சென்று அங்குள்ள உணவுகளை வீடியோ எடுத்துள்ளார். அதில் சிக்கன் குளிர்சாதன பெட்டியிலிருந்து எடுக்கப்பட்டதாகவும் அதனை சுட வைத்து விற்பனை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். பின்னர் அங்கிருந்து சென்ற நவீன் அந்த உணவகத்தின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு இதனை பத்திரிகையில் போடாமல் இருக்க வேண்டுமென்றால் பத்தாயிரம் ரூபாய் பணம் தர வேண்டும் என மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக உணவகத்தின் உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் நவீன் தலைமறைவாகியுள்ளார்.
என்ன?
அண்ணா சத்தியமாக நான் நியூஸ்லாம் போடுற மைண்ட் செட்டில் சத்தியமாக இல்லை.
ம் ம்
ஏதோ ஒன்று பாருங்கள், பண்ணு, ஏதோ நம்ம பார்த்து செலவுக்கு காசு போட்டிங்க அப்படின்னா
சொல்லுங்கள். நீங்கள் அதான் சொல்லுங்கள். நான் வந்து நான் வந்து நான் இப்போ நான் நீங்கள் பத்து ரூபாங்கிறது பிரதர், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, பத்து ரூபாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் பிரதர்.
பெருசாலாம் எதிர்பார்க்கலண்ணா, ஒரு பத்து ரூபா இருந்தால் போட்டு விடுங்க, நான் அப்படியே ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ஏன்னா ஹோட்டல் நடத்துனா தான் தெரியும் கஷ்டங்கள் வந்து.
அண்ணா பத்து ரூபானா ப நான் வந்து பத்தாயிரம் ரூபா தாண்ணா நான் கேட்டேன்.
ஆ இல்லை பத்
பத்தாயிரரூபா போட்டு விடுங்கண்ணா, நான் ஃபோன் பண்ணி பேசிடுறேன். ஆனால் இந்த இஷ்யூ வந்து பெருசாச்சுன்னா உங்களுக்கு தான் சத்தியமாக சொல்கிறேன், இது கஷ்டம். அண்ணா நீங்கள் எனக்கு தேவை, நாளைக்கு நீங்கள் உங்களுக்கும் நான் தேவை.
ம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்மா உணவகத்தின் பெயர் பலகையில் அம்மா வார்த்தை மறைக்கப்பட்டுள்ளதோடு சுகாதாரமற்ற முறையில் உணவுகள் வழங்கப்படுவதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். உணவகம் முன்பு கழிவுநீர் தேங்கி நிற்பதால் சாப்பிட வரும் மக்கள் நோய்வாய்ப்படும் அச்சமும் குடிநீர் வசதியின்றி உவர்ப்பு நீரை பருகும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பெயர்ந்து சரிந்துள்ள உணவகத்தின் கூரைகளை கூட சரி செய்ய மனமில்லாத நகராட்சி அலுவலர்கள் அப்படியே விட்டுள்ளதாக புகார் கூறும் மக்கள் மின் ஒயர்கள் ஆபத்தான முறையில் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருப்பதால் அச்சத்துடனேயே வந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அம்மாவின் பெயரை மறைக்கும் விடியா திமுகவினரால் அம்மாவின் சாதனைகளை ஒருபோதும் மறைக்க முடியாது என மக்கள் நெகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர்.
ஊட்டி மலைப்பூண்டின் விலை கிலோவிற்கு இருநூறு ரூபாய் முதல் இருநூற்று எண்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. நீலகிரியில் விளையும் வெள்ளைப்பூண்டு அதிக காரத்தன்மை கொண்டதாகவும் மருத்துவ குணமுடையதாகவும் உள்ளதால் உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. இந்த ஆண்டு தொடர்மழை காரணமாக குறைந்த அளவிலேயே பயிரிடப்பட்ட பூண்டு தற்போது அறுவடை முடிந்து தரம் பிரிக்கப்பட்டு வருகிறது. பூண்டு விளைச்சல் குறைவாகவே உள்ளதால் விலை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் விடியா திமுக ஆட்சியில் காய்கறி, பருப்பு, அரிசி என அனைத்துமே விலையேறி உள்ள நிலையில் மீண்டும் பூண்டின் விலை அதிகரித்து உள்ளதால் காய்கறிகள் வாங்க அதிக சிரமப்படுவதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் வண்ணத்து பூச்சிகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்றது. கணக்கெடுப்பு பணியில் கோவை வனக்கல்லூரி மாணவர்கள், வனத்துறையினர், வனவிலங்கு ஆர்வலர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். உள்மண்டல வனப்பகுதியில் எட்டு வன சரகங்களிலும் பதினாறு இடங்களிலும் இந்த கணக்கெடுப்பானது நடைபெற்றது. இதில் கடந்த சில ஆண்டுகளை விட தற்போது வண்ணத்து பூச்சிகள் வகைகள் அதிகரித்துள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் நூற்று நாற்பது முதல் நூற்று அறுபது வகைகள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது இருநூற்று பதினேழு வகையான வண்ணத்து பூச்சிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இஸ்லாமிய பெண்ணுக்கு முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பிய கணவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். பழனி லட்சுமிபுரத்தில் வசித்து வருபவர் நஸ்ரின் பாத்திமா. இவருக்கும் காதர் ரியாஸ் என்பவருக்கும் இடையே திருமணம் ஆகியுள்ளது. இருவருக்கும் இடையே வரதட்சணை தொடர்பாக பிரச்சனை இருந்து வந்த நிலையில் வரதட்சணை கேட்டு கொடுமை செய்ததாக ரியாஸ் மீது மகளிர் காவல் நிலையத்தில் பாத்திமா புகார் அளித்தார். இந்நிலையில் பாத்திமாவுக்கு ரியாஸ் முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது முத்தலாக் சட்டத்துக்கு எதிரானது என கூறி பாத்திமா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் போலீசார் அந்த புகாரை வாங்க மறுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண் பாத்திமா குற்றம் சாட்டியுள்ளார்.